எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானம் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கிம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? இந்த சிக்கிம் யார் ஆட்சி பண்ணுறா அப்படின்னா, சிக்கிம் முக்தி மோர்ச்சா அப்படின்ற மாநில கட்சி தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்கன்னா, இங்கேயும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? எப்போ வச்சாங்க, யார் எக்ஸாம் வைக்கிறா அப்படின்றத பற்றி இதோ பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆதாரம் யார் ரிலீஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். சிக்கிம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். எப்போ ரிலீஸ் ஆனது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பாருங்கள், போஸ்ட் நேம் பாருங்கள். மொத்தம் எட்டு போஸ்ட்டு. பாருங்கள், போஸ்ட்டோட பேர் Senior Information Assistant on temporary regular basis. இது என்ன டெம்பரரி ரெகுலர் பேசிஸ் அப்படின்னா, இதோட மீனிங் என்ன அப்படின்னா, இது வந்து ப்ரொபேஷன் பீரியடை தான் இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்கள் போஸ்ட்டை வந்து ரெகுலரைஸ் ஆகும். அது வரைக்கும் உங்கள் போஸ்ட் வந்து டெம்பரரி அப்படின்றது தான் இதோட அர்த்தம். இதுதான் தமிழ்நாட்டிலையும் பொருந்தும். எல்லா கவர்மெண்ட் போஸ்ட்டும் ப்ரொபேஷன் பீரியட் முடிகிற வரைக்கும் டெம்பரரி அப்படின்னு தான் அழைப்பாங்க. இதை வச்சு தான் நம்ம பி வில்சன் கூட கேஸ் போட்டார். இப்போ அந்த கேஸ் கூட வாபஸ் வாங்கிட்டாங்க. சரி பாருங்கள், லெவல் லெவன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பாருங்கள். என்னென்ன குவாலிஃபிகேஷன் பாருங்கள். Bachelor degree in journalism, mass communication, T V journalism, communication English, communication studies. இது சம்மந்தமாக எது படிச்சிருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஜேர்னலிசம் படிச்சிருந்தால் அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். சரி, இந்த சீனியர் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் மட்டும்தான் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இதோ பாருங்கள், அதை இன்னொரு டீட்டெயில் காட்டுறேன். இதோ பாருங்கள், இன்னொரு நோட்டிஃபிகேஷன். இது எப்போ ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு. இது யார் ரிலீஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்கள், சிக்கிம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இதுவும் போஸ்ட் நேம் பாருங்கள், அஞ்சு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. எப்போ வச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. Post of Senior Information Assistant under the Information Publication Department. சரி, இதுக்கான குவாலிஃபிகேஷனும் அதே தான் பாருங்கள். Bachelor degree in journalism, mass communication. இது படிச்சிருந்தா அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். இந்த சீனியர் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் தான் எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. சீனியர் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட், அப்புறம் ஜூனியர் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்னு எல்லா போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, சிக்கிம் மாநிலத்தை ஆட்சி பண்ணுற ஒரு மாநில கட்சி கூட ஜேர்னலிசம் பப்ளிகேஷன் படித்தவங்களுக்கு பிஆர் டிபார்ட்மெண்ட் உள்ள போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு வாய்ப்பு கொடுக்குறாங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, சிக்கிமில் கூட எக்ஸாம் வச்சு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.